ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன சுற்றி கிடக்குது எல்லாமே வந்து ஸ்கூல் பர்ச்சேஸ் தான். ஸோ நம்ம தலைவர் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாரு. ஒரு வழியாக எல்கேஜி யூகேஜி முடிச்சு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாரு. ஸோ அதுக்காக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது, நாளை கழிச்சு டுவெண்ட்டி நைன் வந்து ஓப்பன் ஆக போகுது. ஸோ வாங்க நம்ம என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பர்ச்சேஸே வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அப்பா சாமி, ஃபீஸ் ஓரளவு போகுதுன்னா பர்ச்சேஸே பத்தாயிரம் பெரும் போலுக்கு. யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே எடுக்கிறது போதும் போதும் ஆயிரம் போலுக்கு. இவங்களை ஸ்கூலு படிக்க வச்சு முடிக்கல ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கே அறுபதாயிரம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இது வந்து யூனிஃபார்ம், அதுவும் நாலாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். இன்னும் மீதி இருக்குது. இன்னும் அது வேற ரெண்டு சட்டை இல்லைன்ட்டாங்க, ஷர்ட்டு ஒரு டவுசர் இல்லை. ஸோ அதுவும் ஒன்று எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொற்று, மழை காலத்துக்கு வந்து ஸ்கூலு சுருன்னு வருது கன்னடத்தில், ஸ்கூல் பேர் போட்டது பாரதியா வித்யா பவன் ஸ்கூல் நேம் வந்து. ஸோ சொட்டர் வாங்கியாச்சு. ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்னு கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டோம். இது வந்து டிஷர்ட், இது ஒரு யூனிஃபார்ம். இதுக்கு வந்து இந்த ஒயிட் கலர் டவுசர் வரும். ப்ளஸ் இது கூட இதுக்கு ஒயிட் கலர் சட்டை ஒன்று வரும். அது ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க, அது மறுபடியும் எடுக்கணும். இது வந்து ரெகுலராக போடுறது. இது ஒரு டவுசரு, இதுக்குள்ள சட்டை வந்து ஸ்டாக் இல்லை. இதுவும் ஒன்று தான் இருந்துச்சு. இது இன்னொன்று ஸ்டாக் வரணும், இன்னும் ரெண்டு சட்டை ஸ்டாக் வரணும். இது ஒவ்வொன்றும் ஐநூறுரூவா. ஒரு டவுசர் ஐநூறுரூவா, ஒரு சட்டை ஐநூறுரூவா. அப்புறம் சாருக்கு கோட்டு, கோட்டு பெருசாகவே எடுத்தாச்சு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு சும்மா அப்படி வச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இந்த கோட்டோட ரேட் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. அதே மாதிரி பதிஞ்சிருக்கும். Bharatiya Vidya Bhavan school name. School super school தான். டை சாக்ஸு, இது வந்து இந்த லோகோ உள்ளது வந்து உள்ளதான் வாங்கணுன்ட்டாங்க. இந்த கடையில தான் கிடைக்கும், வெளியில கிடைக்கான்ட்டாங்க. அதனால வாங்கியாச்சு. இது ஒரு சாக்ஸ் எவ்வளவு தெரியுமா? எண்பது ரூபா. இது எண்பது ரூபா. இது வெளியிலே வாங்கியிருக்கலாம், பட் நாங்க சரி எப்படியோ வாங்கிட்டோம். வெளியில இதேமே இன்னொன்று வாங்கினோம், அது நாற்பது ரூபா தான். இது எண்பது ரூபா. அப்புறம் டப்பா சும்மா நார்மலா இதுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். ஐம்பத்தைந்து அப்படின்னா ஐம்பத்தஞ்சு. சரி, இதை வச்சுக்கலாமா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கு, இது வந்து பேக்கு.
என்ன ரெண்டு பேக் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த வர்ண பையனை ஸ்கூல் சேர்த்தலாம்னு சொல்லிட்டு பேக் வாங்கிட்டோம். அப்புறம் விசாரிச்சதுலதான் அவனுக்கு வந்து வயசு கம்மி தான், ஒரு அஞ்சாறு மாசம் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீகேஜி சேர்த்தாலும் அடுத்த வருஷம் ப்ரீகேஜி சேர்க்க முடியாது. ஆஹ் ரெண்டு வருஷம் ப்ரீ சாரி அடுத்த வருஷம் எல்கேஜி சேர்க்க முடியாது, ரெண்டு வருஷம் ப்ரீகேஜில தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால யோசனையா இருக்குது, இந்த வருஷம் சேர்க்கலாம் அடுத்த வருஷத்துக்கு தான் இது ஆகும். இதுதான் பெரியவருக்குள்ளது பேக். ஸோ பேக் வாங்கியாச்சு. நல்ல பெரிய பேக் தான், பார்க்க எப்படி தெரியுதோ தெரியல. அப்புறம் இது எல்லாமே நோட். அம்மா அம்மா நோட்டே ஒரு வழியா இருக்குது. இதை டெய்லி செமந்துட்டு போறது தான் கஷ்டம். என்ன செய்ய, இவ்வளோத்தையும் அப்படியே சமக்கணும், இவ்வளோ நோட்டையும் சமக்கணும், புக்கு ப்ளஸ் எப்படி தான் சமந்துட்டு வர போறாங்க போக போறாங்கன்னு தெரில. ஸோ நோட்டு நோட்டுக்கு போடுற அட்டையும் சேர்த்து வாங்கியாச்சு. நாங்கள் இதுதான் நல்லா லைஃப் வருது, அதனால இதையே இப்போ வாங்கிடுறோம். போன வருஷம்லாம் இது போட்டு ஒரு வருஷம் வரைக்கும் அது பாட்டு ஜம்முன்னு கிடந்துச்சு. நம்ம ப்ரௌன் ஷீட்லாம் சீக்கிரம் கிழிஞ்சு போயிருது. அதனால இப்போ வந்து இதுதான் ரெடிமேடு. இது எப்படி ஒரு அட்டை போடுறோம்னா, இந்த இருக்கு இல்லையா, இந்த ஓப்பனுக்குள்ள நம்ம ngோடி ngோடியா அட்டை கொடுத்துட்டு இந்த ஸ்டிக்கரு இதை கிழிச்சிட்டு அப்படியே இப்படி ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் வேலை, ஈஸி. ஸோ நோட்டு வாங்கியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் பெண்டிங் இருக்குது, அந்த யூனிஃபார்ம் ஒன்று பெண்டிங் இருக்குது. அது போக இது வாட்டர் பாட்டில் அதுவும் பெண்டிங் ஆயிடுச்சு. இதான் புக்கு. சிலபஸ் எல்லாமே வித்தியாசமா இருக்குது. புக்குக்கு சேர்த்து நான் அட்டை வாங்கியாச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஷூ வேணும், ஒன்று பிளாக்கு ஒன்று ஒயிட்டு. சரிங்களா? இது நாற்பது ரூபா தான். அதை விட இது நல்லா இருக்குதுண்ணா. இது நாற்பது ரூபா ஷூ ஒயிட். இது அதே மாடல் தான், பிளாக். லேஸ் வைக்கிற மாதிரினா அவங்கெல்லாம் இடையில ஏதாவது அவுந்துட்டு விளையாடும் போதுன்னா கெட்ட தெரியாது அவனுக்கு. அதனால ஸோ நமக்கு வந்து இதுவே இப்போதைக்கு இருக்கட்டும். கொஞ்சம் பெரிய பையனா ஆகிற வரைக்கும் இந்த மாடலை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால ஒயிட் ஒன்று பிளாக் ஒன்று வாங்கியாச்சு. இன்னும் வாட்டர் பாட்டில் மட்டும் தான் நாலு கழிச்சு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. ஸோ அதையும் வாங்கி ஒரு வழியாக சேர்த்தாச்சு ஸ்கூலு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க வைக்கிறதுக்கே போதும் போதும் ஆயிரும் போலுக்கு. சிபிஎஸ்சியில் தான் சேர்த்துருக்கோம் நார்மல். ஏன்னா இங்கே இருக்கிறதுனால கர்நாடகா நம்ம ஏரியா சைடு வந்துன்னா ஃபுல் மெட்ரிகுலேஷனாக ஃபுல் சிலபஸும் சேஞ்ச் ஆகுமா, இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு படிக்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காண்டி இதிலே போட்டாச்சு. சப்போஸ் நம்ம இங்கேருந்து ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு சேஞ்ச் ஆகுறோம் அப்படின்னா பிள்ளைங்க படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி. பட் ஓகே, புக்கு பார்க்கலாம் டீட்டெயிலாக என்னென்ன புக் இருக்குன்னு. Step by step drawing book. இவன் படிக்கிறதாச்சும் நம்மளும் படிச்சுக்கலாம். நானும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இவனுக்கு சொல்லிக் கொடுக்குற சாக்கில் படிக்க போகிறேன். அவங்களும் படித்தாலாச்சு, நம்மளும் படித்தாலாச்சு. பேப்பர் ஃபோல்டிங், ஸோ ஈஸியாக எப்படி வந்து பேப்பரில் அது பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். ஓகேவா? இதில் வந்து கலர் பேப்பர் கொடுத்துருக்காங்க. Okay, Kannada one two, cursive writing, cursive letter. இது கன்னடம் காப்பி ரைட்டிங், ஹிந்தி. ஆரம்பிச்சிட்டாண்டா. மேத்தமெட்டிக்ஸ், இது மேத்தமெட்டிக்ஸ்,
சும்மா பாரு பாரு.
இது English, grammar, techno apps. Techno apps என்னத்துக்குன்னு தெரில.
ஆப்ஸா? சும்மா.
ஓ, லேப்டாப் கம்ப்யூட்டர் பற்றின டீட்டெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி தெரில, முன்ன பின்ன படித்தா தானே தெரியும். நம்ம படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலில்.
அது இல்லை.
ஓகே, அவ்வளோதான் புக்கு. இன்னும் நாலு புக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது. இது மியூசிக்கு, இன்னும் ரெண்டு மூணு புக்கு அது வந்து பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வந்தால் பார்க்கலாம். அண்ட் வேறு விளாக்கில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்க.
பாய். ஆ, இப்போ நான் என்னோட புக்ஸ் எல்லாம் பார்க்க போறேன். பாய்.